சிஎஸ்கேவின் இளம் மஞ்சள் படை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்காக இப்போவே அணியை வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பிளேயிங் லெவனில் அற்புதமான இளம் வீரர்களை வந்து குவிச்சிருக்காங்க. குவிச்சது மட்டும் இல்லாமல் எப்படி இரண்டாயிரத்தி எட்டில் சிஎஸ்கே அணி முதல் முதலாக ஐபிஎல் கரியரில் வந்து பிளேயிங் லெவனை வச்சு செட் பண்ணாங்களோ, ஸோ அதே மாதிரி இப்போ இளம் வீரர்களை வச்சு செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து முதல் அணி என்ன, இது வந்து டூ பாயிண்ட் டூ அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு தரமான அணியை தான் இப்போ சிஎஸ்கே அணி உருவாக்கியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட தல தோனி அவர்கள் பதினே பதினாறு ஆண்டுகள் வந்து சிஎஸ்கே அணிக்காக விளையாடி இருக்காரு. ஸோ இந்த பதினாறு ஆண்டுகளில் பல வீரர்களை வந்து அவர் பார்த்துருப்பாரு. இளம் வீரர்கள் இல்லாதது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைய சிஎஸ்கே அணிக்கு இருக்குது. ஸோ அதனால் இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவன் தரமாக இருக்கிறதுக்கு தான் இப்போது இளம் வீரர்களை செட் பண்ணி ஒரு தரமான அணியை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கேப்டனையுமே செட் பண்ணியாச்சு, ஸோ வீரர்களையும் செட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து எந்தெந்த குவாலிட்டியான பிளேயர் இருக்காங்க அப்படின்றத செக் பண்ணுறது மட்டும்தான் சிஎஸ்கேனுடைய அடுத்த வேலையாக இருக்க போகுது. ஸோ அதை தான் இப்போ வந்து இந்த சீசனில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே அணி எலிமினேட்டர் ஆனால் கூட பரவாயில்ல, பிளேயிங் லெவனில் செட் பண்ணுறதுல ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சிஎஸ்கே அணியில் எந்தெந்த வயசில் எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஸோ சிஎஸ்கே அணி கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பதினாறு ஆண்டில் கிட்டத்தட்ட குறைந்த வயதில் எந்த ஒரு வீரரையுமே சிஎஸ்கேன்னு எடுத்ததே கிடையாது. பட் வந்து இப்போ எடுத்திருக்காங்க. அவரை பிளேயிங் லெவனையும் பிளேயிங் ப்ளே பண்ணி வச்சுருக்காங்க. யாருன்னு பார்த்தோம்னா பதினேழு வயசில் ஆயுஷ் மேத்தவை தான் சிஎஸ்கேன்னு எடுத்திருக்காங்க. குறைந்த வயதில் ப்ளே பண்ண வைத்த வீரர் என்ற பெருமையை வந்து சிஎஸ்கே அணிக்கு இவரை வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே அணி பிக் பண்ண ஒரு குவாலிட்டியான பிளேயர்னா அது வந்து ஆயுஷ் மேத்தா தான். அவ்வளவு சூப்பராக ஆடிட்டு இருக்காரு. நல்ல இன்டென்ட் இருக்குது இவருக்கு. இப்போ வேணும்னா பதினேழு வயசு ஆகலாம். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் அவருடைய வயசு அதிகரிச்சுட்டே இருக்கும், அவருடைய இன்டென்ட்டும் அதிகரிச்சுட்டே இருக்கும், அவருடைய பேட்டிங் ஸ்டைலும் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சிஎஸ்கே அணி அவரை வந்து ஆக்ஷனில் வந்து பிக் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு பேக்கப் ஓப்பனராக வச்சுருந்தாங்க. பட் இப்போ ருத்ராஜ் கைக்வாட்க்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக அவர் வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் அவருடைய ஆட்டமே சும்மா வேறு மாதிரி இருக்குது. ஸோ இவரை சிஎஸ்கே அணி முக்கிய ரோலில் வந்து பயன்படுத்த போகிறாங்க. இனிமேல் வரக்கூடிய சீசனில் இவர் ரொம்ப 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 முக்கியமான பிளேயராக சிஎஸ்கே அணிக்கு இருக்க போகிறாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசில் ஆண்ட்ரி சித்தார்த் இருக்காரு. ஸோ ஆண்ட்ரி சித்தார்த்தும் ரொம்ப குவாலிட்டியான பிளேயர், தமிழ்நாட்டு வீரர். ஸோ நல்லாவே ஆடக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த வீரர். ஸோ இவருக்கும் சிஎஸ்கே அணி இன்னும் சான்ஸை கொடுக்கல. கண்டிப்பாக சிஎஸ்கே அணி இவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக ஆடுவாருங்க. செம்ம பிளேயருங்க, செம்மையாக ஆடக்கூடிய பிளேயர். மிடில் ஆர்டரில் வந்து அற்புதமாக ஆடக்கூடிய பிளேயர். தமிழ்நாட்டுக்காக அவ்வளவு மேட்சஸ் வந்து அற்புதமாக ஆடி இருக்கார். அப்படி இருக்கும்போது ஸோ இவர்கிட்டையும் குவாலிட்டி இருக்குது. இந்த சீசன் வேணுமா அவர் வந்து ஆடாமல் இருக்கலாம். கண்டிப்பாக அடுத்த சீசனில் கண்டிப்பாக இவர் பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பிளேயிங் லெவலில் இல்லாத கூட சரி, அந்த சிஎஸ்கே கோ ஸ்குவாடில் கண்டிப்பாக ஆண்ட்ரி சித்தார்த்தை நம்ம சிஎஸ்கே கேம்பில் கண்டிப்பாக வச்சிருக்க போகிறாங்க. தொடர்ந்து இவர் வந்து சிஎஸ்கே கேம்பில் பயணிக்க போகிறார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு சிஎஸ்கேல கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் சான்ஸ் கிடைக்கும். அந்த சான்ஸை யூஸ் பண்ணி ஒரு குவாலிட்டியான கேம் அவர் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேல நிரந்தரமான ஒரு தலை தலைவராக அவர் இருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இருபது வயசில் நூர் அகமது இருக்கார், ஃபாரின் பிளேயருங்க. ஸோ இப்போ தான் அவர் வந்து இந்த சீசனில் பத்து கோடிக்கு சிஎஸ்கேன்னு எடுத்தாங்க. அற்புதமான ஒரு குவாலிட்டியான பவுலர்னு கூட சொல்லலாம். இந்த சீசனில் சிஎஸ்கேனிக்காக லீடிங் விக்கெட் டேக்கராக இருக்கார். கிட்டத்தட்ட இருபது விக்கெட் வந்து வீழ்த்தி இருக்காரு. ஸோ சிஎஸ்கே அணி அவர் மீது வச்சு நம்பிக்கை எடுத்ததில் தரமான குவாலிட்டியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காருன்னு கூட சொல்லலாம். இவர் எடுத்ததுலேயே சிஎஸ்கேன்னு எடுத்ததுலேயே ஒர்த்தான பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நூர் அகமது தாங்க. அந்த பத்து கோடிக்கான வேலையை கரெக்டாக கச்சிதமாக பண்ணியிருக்காரு. ஸோ சிஎஸ்கேவிற்கு ஒரு அற்புதமான பிக்காக இருந்திருக்காரு. இந்த சீசன் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருந்திருக்கு. ஒரு சில போட்டிகள் வந்து அவர் ஃபெயிலியர் ஆனாலுமே பட் மீண்டும் மீண்டும் கம்பேக் பண்ணி தான் வந்திருக்காரு. கண்டிப்பாக அடுத்த சீசனில் இவருடைய தரமான போலிங்கை இன்னும் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். இன்னும் வேறு மாதிரியான அவருடைய விஸ்வரூபத்தை நம்ம கண்டிப்பாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நூர் அகமதை தாண்டி இன்னும் பல குவாலிட்டியான பிளேயரால் இருக்காங்க. பட் இருந்தாலுமே இவர் அவருடைய பிளேயர்ஸை வந்து சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் ஸ்ட்ராங்காக இடம் பிடிச்சிட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ நூர் அகமதுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கூட நான் சொல்லுங்கள். ஸோ அடுத்து இருபது வயதில் ஷேக் ரஷீத் இருக்காருங்க. இவருக்குமே இருபது வயசு தான். கிட்டத்தட்ட மூணு வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு சிஎஸ்கேல. இவரும் அந்த பதினேழே வயசுல தான் சிஎஸ்கே கேம்புக்கு கொண்டு வந்தாங்க. பட் இருந்தாலுமே அவரை வந்து ப்ளே பண்ண வைக்கல. ஏன்னா அப்போ இருந்து அவருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கல. அப்போ சிஎஸ்கே குவாலிட்டியான பிளேயர்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ அதனால் அவருக்கு வந்து சான்ஸ் கிடைக்கல. இப்போ வந்து அவருக்கு சான்ஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் சிஎஸ்கே இருந்தாங்க. ஸோ அதனால் இந்த சீசன் வந்து அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஓப்பனிங்கில் ஆட வச்சாங்க, நல்லா சான்ஸ் கொடுத்தாங்க. ஒரு மூணு நாலு மேட்ச் பக்கம் சான்ஸ் கொடுத்தாங்க. பட் ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும்தான் அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் கிடைச்சதே தவிர அடுத்து மூன்று மேட்ச்சில் அவர்கிட்ட எதிர்பார்த்த நம்ம பர்ஃபார்மன்ஸ் கிடைக்காததுனால அவரை வந்து வெளியே உட்கார வச்சுட்டாங்க. மேபி சிஎஸ்கேனே அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்தாலும் கொடுக்கலாம். கொடுத்தா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாருன்னா சிஎஸ்கேல ஒரு நிரந்தரமான இடத்த பிடிச்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேனி அவ்வளோ சீக்கிரம் எந்த பிளேயருமே விட்டு கொடுக்காது. அது முக்கியமாக இளம் வீரர்களை யாரையுமே விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சான்ஸ் கொடுக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நிரந்தரமாக சிஎஸ்கேனே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிவேல் பிரேவிஸுங்க, இருபத்தோரு வயசு. இவரை வந்து சிஎஸ்கே எடுத்தது எவ்வளவு வரமான விஷயம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே அணிக்கு வந்தது இவன் வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏபி டிவிலியர்ஸ்க்கு ஈக்குவலாக ஆடக்கூடிய ஒரு தரமான குவாலிட்டியான பிளேயர். ஸோ இவரை சிஎஸ்கே ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். கண்டிப்பாக அடுத்தடுத்த சீசனில் இவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை வந்து சிஎஸ்கே அணிக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ அன்எக்ஸ்பெக்டட் பிக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா அன்சோல்ட் ஆனார். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக சென்னை அணி இவரை சூஸ் பண்ணாங்க. தலை தோனி அவர்கள் சொல்லி இவரை டார்கெட் பண்ணி இவர் எடுத்தாங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தார். உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு அவர் கண்ட்ரிக்கே கிளம்பிட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் இவர்கிட்ட இருக்குங்க. இன்னும் குவாலிட்டியான பேட்டிங் எல்லாம் இவர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இன்னும் வரக்கூடிய அடுத்தடுத்த சீசனில் இவருடைய பர்ஃபார்மன்ஸை சிஎஸ்கே அணி ரசிகர்கள் ஆவலோடு பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இவரை வந்து வரவேற்கிறாங்க. இவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்து சிஎஸ்கே ரசிகர்கள் வரவேற்கிறாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஆட்டத்தை கொடுத்துருக்காரு. இருபத்தி ரெண்டு வயசுல மத்திசா பத்திரனாங்க சிஎஸ்கேவுடைய தங்கமகன் கூட சொல்லலாம். சிஎஸ்கேவிற்கு ரொம்ப காலமாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. அவ்வளவு அற்புதமான பவுலிங்கை போட்டிருக்காரு பத்திரனா அவர்கள். அப்படி போட்ட பத்திரனா அவர்கள் சிஎஸ்கேனி இத்தனை காலமாக அவர் வந்து விளையாடிட்டு இருக்காரு. இந்த மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி அவரை ரிட்டர்ன் பண்ணாங்க. ஸோ முக்கியமான வீரராக ரிட்டர்ன் பண்ணாங்க. பட் இந்த சீசன் அவர் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான சீசனாக அமையல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த சீசன் ரொம்ப ஒஸ்ட்டாக கூட போயிருக்கு.
பட் மீண்டும் கம்பேக் பண்ணி அடுத்த சீசன் ஒரு நல்ல கம்பேக்கோட வருவார் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. அனுஜுல் கம்போஜ் ஏகே அப்படின்னு கூட சொல்லலாம், ஃபார்ட்டி ஏகே ஃபார்ட்டி செவன் கூட சொல்லலாம். அந்த மாதிரி தான் ஒரு தரமான குவாலிட்டியான பவுலராக இருக்கார். இருபத்தி நாலு வயசு. ஸோ இவர் வந்து சிஎஸ்கேனிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பவுலராக இருக்கார். இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் அவ்வளோ அற்புதமான பவுலிங்கை கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் இவரும் ஒரு முக்கியமான பவுலராக சிஎஸ்கேனியில் அடுத்தடுத்த சீசனில் கண்டிப்பாக இருக்க போகிறாரு. கமலேஷ் நாகர்கோட்டி இருபத்தஞ்சு வயசு பையன், சும்மா மின்னல் வேகத்தில் போடக்கூடிய பையங்க. அவருக்கு இன்னும் சான்ஸ் கொடுக்காம இருக்காரு. கண்டிப்பாக சான்ஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிஎஸ்கே அணி அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு போட்டிகளில் மேபி இவரை வந்து உள்ளே இறக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்களா, இறக்க போகிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு ரச்சின் ரவீந்திரா சிஎஸ்கேனிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயர். ஓப்பனிங் வேற விளையாடிட்டு இருக்காரு. சிஎஸ்கேனி அவரை எவ்வளோ நம்பினாங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மேட்ச் அவர் மீது நம்பிக்கை வச்சாங்க. பட் அவர் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தான் சிஎஸ்கேனி அவரை ட்ராப் பண்ணிட்டு இளம் வீரர்களை நோக்கி போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இவரெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப ரொம்ப குறைவுங்க. இவர் பண்ண அந்த விஷயத்தினால தான் சிஎஸ்கே இந்த அளவுக்கு போனதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டேல் வனிஷ் பேடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே கொண்டு வந்தாங்க. செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, வேற மாதிரியான இன்டென்ட் இருக்குது. என்ன கேப்பபிலிட்டி, பேட்டிங் ஸ்டைல் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. தலை தோனி அவர்கள் பிளான் பண்ணி தான் அவரை வந்து உள்ளே கொண்டு வந்ததுக்கு காரணமே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல பவர் பிளேயில் நல்லா தரமான குவாலிட்டியான ஷாட்டை கொடுத்த ஒரே பிளேயர்னா அது உர்வில் பட்டேல் தாங்க. பவர் பிளேயில் அதிக சிக்ஸ் அடித்த வீரராக இந்த சீசனில் அவர் தான் இருக்கார். மற்ற எல்லா பிளேயருமே கிட்டத்தட்ட நிறைய போட்டிகள் ஆடி ரெண்டு மூணு சிக்ஸ் அடித்தாங்க. பட் இவர் ஒரே போட்டியில் பவர் பிளேயில் மட்டும் நாலு சிக்ஸ் அடித்து டாப்பில் இருக்கார். ஸோ எந்த அளவுக்கு குவாலிட்டியான பேட்டிங் இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அடுத்து ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் இருக்க போகிறாரு. ஒரு செம்மையான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறாரு. அதை கண்டிப்பாக நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ இதுதாங்க சிஎஸ்கேவுடைய அடுத்து டூ பாயிண்ட் டூ இளம் அணி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அணியில் எந்த வீரர் தரமான வீரராக இருக்காங்க, ஸோ இந்த பிக் பண்ண வீரர்களில் சிஎஸ்கே அணி எந்தெந்த வீரருக்கு கரெக்டாக பிக் பண்ணி எடுத்திருக்காங்க, எந்தெந்த வீரர் குவாலிட்டியான வீரர் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.